வணங்குதல். வணங்கி முதலில் காலை வணக்கம், குட் மார்னிங். நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? ஓகே. அடுத்து பாருங்க, பூமி தொட்டு வணங்கணும். பூமி கிட்ட கை வச்சு இப்படி வணங்கணும். ஏன்னா நமக்கு உணவு, உடை எல்லாம் கொடுக்குறாரு. யார் கொடுக்குறாங்க? பூமியிலிருந்து வருது. சாப்பிட்றதுக்கு எங்க பொருள் வருங்க? பூமியிலிருந்து கிடைக்குது. நம்ம உடம்புல தாங்குது இல்லைங்களா? அதுக்கு ஒரு thank பண்ணிக்கோ. ஓகேங்களா? அடுத்து கைகள் உயர்த்தி நமக்கு வந்து பிரபஞ்சத்தை வணங்குதல். எதுக்கு வணங்குறோம்னா, சூரிய ஒளி, காற்று எல்லாமே அவர் தானே கொடுக்குறாரு, மேலேருந்து தானே வருது. வாழ்த்தி வணங்கிக்கிறோம். அடுத்து என்ன பண்றோன்னு பாருங்க, ரெண்டு கைகளை இப்படி கோர்த்துக்கோங்க. கைகளை கோர்த்துட்டு பாருங்க, ஒரு பக்கம் முட்டிக்கிட்ட வச்சுட்டு தலை குனிஞ்சு அப்படியே கீழே பார்க்கணும். உடம்பு குனிய முடிஞ்சு அப்படியே கீழே குனிஞ்சு நிமிர்தல். குனிஞ்சு அப்படியே தலை கீழே குனிஞ்சு, தலை குனிகிறோம், நிமிர்ந்து மேலே பார்க்கணும் ஒரு தடவை. ஓகே. இப்போ மறுக்கை எடுத்து அதே மாதிரி இங்கே வச்சுட்டுங்க, கீழே குனிஞ்சு நிமிர்ந்து, குனிதல் நிமிர்தல். ஓகே. அடுத்து நம்ம என்ன பண்றோம்னு பாருங்க, ரெண்டு கை எடுத்து ரெண்டு முட்டி இருக்குங்களா? ரெண்டு முட்டி இருக்குது. தொட்டுட்டு பாருங்க, கீழே குனிஞ்சு பார்க்குறோம். கீழே குனிஞ்சு பார்க்க முடியுதுங்களா? கீழே குனிஞ்சு பாருங்க. நிமிர்ந்து மேல்புறம் பார்க்கணும். நிமிர்ந்து அண்ணாந்து மேலே பார்க்கறோம். வானத்தை பார்க்குறோம், பூமியை பார்க்குறோம், மனுஷனை பார்க்கக்கூடாது. ஓகே. இப்போ அடுத்தது என்ன பண்றோம்? தட்டுதல், கை தட்டுதல். ஓகேங்களா? கை பாருங்க, ஒரு கை இப்படி வச்சுக்கிறேன், ஒரு கை மேலே வச்சுக்கிறேன். 5 முறை. 1 2 3 4 5. திருப்பி தட்டுதல், திருப்பி தட்டுங்க அதே மாதிரி. 1 2 3 4 5. அருமை. அடுத்து வந்து நம்ம பெருக்கல் குறி வடிவத்தில் கை தட்ட போறோம். கிராஸ் கிளாப்பிங் பண்ண போறோம். காது கிட்ட கை வச்சுக்கோங்க. இந்த இடத்துல 1 2 3 4 5. மறுபக்கம் இடுப்பு கிட்ட 1 2 3 4 5. மறுக்கால் இந்த பக்கம் 1 2 3 4 5. மறுபக்கம் இடுப்பு கிட்ட 1 2 3 4 5. ஓகே, சூப்பர், அருமை. அடுத்து வந்து பாருங்க, இப்படி கை மடிச்சு ஒரு கோடு தெரியும் பாருங்க, கோடு வரும் பாருங்க. இந்த மறுக்கை எடுத்து உள்ளங்கை எடுத்து வச்சுங்க. அந்த கோட்டு மேலே தட்டுங்க பார்க்கலாம். இந்த கோட்டை தட்டுங்க பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9. மறுக்கை அதே மாதிரி இந்த கோடு தெரியுது பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9. அவ்வளோ. அடுத்து இந்த ஒரு கை தூக்கிக்கிறோம். மறுக்கை எடுத்து இந்த சைடு வச்சு தொட்டீங்கன்னா எலும்பு தெரியும். எலும்பு தட்டுங்க பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9. மறுபக்கம் 1 2 3 4 5 6 7 8 9. சரிங்களா? அடுத்து இங்க பாருங்க, கை வச்சு இப்படி தட்டுறோம். வெட்டுதல். 1 2 3 4 5 6 7 8 9. இப்ப நடுவில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9. முன்பக்கம் முன்னாடி 1 2 3 4 5 6 7 8 9. இப்போ கைகள் கோர்த்துக்கிறோம். கோர்த்து தட்டுதல். 1 2 3 4 5 6 7 8 9. அடுத்து கைவிரல் மடக்கி உள்ளங்கை குத்துறோம். 1 2 3 4 5 6 7 8 9. மறுக்கை குத்துதல். 1 2 3 4 5 6 7 8 9. இப்போ கைகளை மடிச்சு மணிக்கட்டு பகுதிக்கிட்ட அடிக்க பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9. துவைக்கிறோம். மறுக்கை நல்லா அடிங்க. 1 2 3 4 5 6 7 8 9. மணிக்கட்டு பகுதி தேய்த்தல். அப்படியே தேய்க்கும். மறுக்கை அப்படியே தேய்க்கும். டெஸ்டமா ரெண்டு பக்கம் இதெல்லாம் முன்னாடி வந்து உட்காந்துக்கோங்க, நல்லாவே பண்ணலாம். கை தட்டுதல். கை தட்டுங்க பார்க்கலாம். கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். கை தட்டுதல். கிளாப். கை தட்டுங்க. கிளாப் பண்ணுங்க. ஓகே, கை இப்படி வச்சுக்கோங்க. கை வச்சு நிமிர்ந்து உட்கார்ந்தல். உள்ளங்கை மனதில் நினைத்தல். அமைதி நிலை. ரிலாக்ஸ். இயல்பு நிலை. இப்ப கை விரலை மடக்கி விரிங்க. கை விரலை மடக்குதல் விரித்தல்.